அந்த குடும்பத்தில் அனைவரும் பெரிய பணக்காரர்களுடன் சம்மந்தம் வைத்துக் கொண்டு திருமணம் செய்து கொள்ள அழகும் பணமும் இருந்த சுரபி மட்டும் உண்மையான காதலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாள். அதனால்தான் அவள் தாத்தா சொன்னது போல சாதாரண மிடில் கிளாஸ் இளைஞனான விக்ரமை சுரபி திருமணம் செய்து கொண்டாள். இதனால் அவள் குடும்பத்தினரிடையே பல அவமானங்களை சந்திக்க நேரிட்டது. அவள் ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து கை நிறைய சம்பாதித்தாலும் அவள் கணவன் விக்ரம் அந்த பணத்தை பிசினஸில் முதலீடு செய்து அனைத்திலும் நஷ்டம் மட்டுமே அடைந்தான். இதனால் சுரபிக்கும் விக்ரமின் திருமண வாழ்வில் விரிசல் ஏற்பட்டது. இதையே காரணமாக வைத்து சுரபிக்கும் விக்ரமிற்கும் விவாகரத்து வாங்க அவள் அம்மா ரேணுகா திட்டம் தீட்டினார். ஆனால் சுரபி அதற்கு சம்மதிக்கவில்லை. அன்று சுரபியின் அம்மா ரேணுகாவின் பிறந்த நாள். ஒவ்வொரு வருடமும் ரேணுகாவின் பிறந்த நாள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் அனைத்து குடும்பங்களும் வந்து பங்கேற்பார்கள். இந்த விழாவிற்கு வரும் அனைவரும் விலை மதிப்பிலான நகை மற்றும் உடைகளை அணிந்து கொண்டு வருவார்கள். இன்றும் அப்படிதான் அனைவரும் வந்திருந்தார்கள். அப்போது ரேணுகா அங்கிருந்த மேடைக்கு ஏறி பேச ஆரம்பித்தாள்.
ஒவ்வொரு வருஷமும் என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, அது கூடவே உங்க எல்லாருக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்க ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க. ஆமா, எல்லாரும் இங்க இருக்கீங்களா? பார்ட்டியை ஆரம்பிக்கலாமா?
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.